மதிப்புக்குரிய சகோதரர்களே, குறித்த ஒரு உடையை அல்லது குறித்த ஒரு உடையின் வடிவத்தை இஸ்லாம் கட்டாயப்படுத்தவில்லை என்பது பொதுவானதுதான். இபாதத் என்ற அடிப்படையில் அதை உடுப்பதே ஒரு வணக்கம், அதை உடுத்தால் அதற்கு என்றே தனியாக நன்மை கிடைக்கும் என்று குறிப்பிட்ட ஒரு உடையை இஸ்லாம் காட்டவில்லை, வைக்கவில்லை என்பது உண்மைதான். தொப்பி தனிப்பட்ட ஒரு சுன்னா அல்லதான், அதற்கு என்று தனியாக நன்மை கிடையாது, அது சுன்னா என்பதற்கு ஆதாரங்கள் கிடையாது. ஜுப்பா போடுவது, அப்படி போட்டால் அதற்கென்றே நன்மை கிடைக்கும் என்று சொல்லும் அளவுக்கு ஆதாரம் கிடையாது. இவைகளெல்லாம் உண்மைகள் தான். ஆனால் அப்படி இஸ்லாம் குறிப்பிட்ட ஒரு வடிவத்தை அல்லது குறிப்பிட்ட ஒரு உடையை கட்டாயமாக வணக்க அடிப்படையில் கட்டாயப்படுத்தவில்லை என்பதனால் யாரும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் யாரும் எப்படியும் உடுக்கலாம், எதையும் உடுக்கலாம், கண்டபடியும் உடுக்கலாம் என்று நினைத்துவிடக் கூடாது. எப்படி இஸ்லாம் அகீதாவை விளங்கப்படுத்தியதோ, சட்டங்களை விளங்கப்படுத்தியதோ, எப்படி ஏனைய அகீதாக்களை விட தனிமையாக அல்லது சிறப்பாக ஒரு தனித்துவத்துடன் இஸ்லாத்தின் அகீதா இருக்கின்றதோ, ஏனைய ஷரியாக்களை விட ஒரு தனித்துவத்துடன் சிறப்பாக இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்கள் இருக்கின்றதோ, அதே போன்று இஸ்லாத்திலே உடைகளுக்கான வரைவிலக்கணங்கள், அதற்கான வழிகாட்டல்கள், அதை பற்றிய தவறான முறைகளை பற்றிய எச்சரிப்புகள் எல்லாம் மிக அழகாகவும் தெளிவாகவும் வந்திருப்பதை பார்க்கலாம். இஸ்லாம் கூறியிருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறு பிள்ளைகள் என்று எல்லோருக்குமான இஸ்லாம் காட்டியிருக்கும் அந்த உடையின் அமைப்புகளை பார்த்தால் அந்த இஸ்லாம் காட்டும் உடை ஆடை முறை இருக்கின்றதே, அது அழகானது, அது துப்புரவானது, தூய்மையானது, அது மனிதனுக்கு சௌகரியமானது, ராகத்தானது. அதே நேரத்தில் அதே அந்த மனிதனுடைய மன நிம்மதியையும் சமூகத்தில் ஒழுக்கமும் பண்பும் வளருவதற்கும் உதவக்கூடியது என்று எல்லா விதமான உடைக்கு இருக்க வேண்டிய சகல சிறப்பம்சங்களும் இஸ்லாம் காட்டக்கூடிய உடையுடைய ஒழுக்க விடயங்களில் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.